இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி சாக்லேட் paniyaram தான் செய்ய போகிறோம். அதுக்கு நமக்கு ஒரு 4 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். என்னென்னா, ஃபஸ்ட்டு பிஸ்கட், அதுக்கப்புறம் பால், அப்புறம் டெய்ரி மில்க்கு, அப்புறம் ஈனோ பாக்கெட். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பிஸ்கட்டை போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பாலை மிக்ஸ் பண்ணி நம்ம மாவு பதத்துக்கு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு ஈனோ பாக்கெட் எடுத்து அதில் கொஞ்சம் பாதி அளவு வர மாதிரி அதில் போட்டு அதை நம்ம தோசை மாவு பதத்துக்கு வந்து கிண்டணும். அதுக்கப்புறம் 2 டெய்ரி மில்க் 10 ரூபாய் சாக்லேட் எடுத்து அதை சுடுதண்ணியில் வச்சு மெல்ட் பண்ணணும். மெல்ட் பண்ணதுக்கப்புறம் மெல்ட் பண்ணதை தனியாக எடுத்து வச்சிடணும். பணியாரக்கல் சூடானதும் அதில் கொஞ்சமாக நெய் போட்டு, இதுக்கு பதிலாக நம்ம பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மாவை ஒவ்வொரு குழிக்குள்ளையும் ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த அந்த சாக்லேட் எடுத்து அது மேலே வைக்கணும். வச்சு திரும்ப மாவு ஊற்றி அதை க்ளோஸ் பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறம் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். திருப்பி போட்டால் paniyaram ரெடி. இந்த பணியாரத்தை ஈவினிங் ஸ்கூல் முடித்து வர குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.